Hey friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெஜ் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வெஜ் குருமா நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாப்பாடு கூட நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்க்ரீடியன்ஸ் பார்த்துருவோம். அரை மூடி தேங்காய், அதுலேயே வந்து கொஞ்சம் சோம்பு போட்டு வச்சுருக்கேன். நல்லா பேஸ்ட்டாக இதை அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக பட்டாணி சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கேரட்டு, பீன்ஸு, நூக்கல் இருந்ததுன்னா நூக்கல், உருளைக்கிழங்கு, இது எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகாய், மூணு சின்ன சைஸ் வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு தக்காளி. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சோம்பு, எங்கள் வீட்டில் மசாலா ரொம்ப சேர்த்துக்க மாட்டோம், ஸோ கொஞ்சமாக சோம்பு, ஒரே ஒரு சின்ன பட்டை, அப்புறம் ரெண்டு லவங்கம் போட்டு லீஃபும் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டோன்னு அதுலேயே நீங்கள் அரிஞ்சு வச்சுருக்க அந்த ஆனியனையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கணும் அது. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கிட்டோன்னே நீங்கள் பச்சை மிளகாவை போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டே இருக்கணும். அந்த ஸ்மெல் போனதுக்கப்புறமா நீங்கள் பச்சை மிளகாய் போட்டு அதுவும் நல்லா வதங்கிட்டோன்னே வச்சுருக்க தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டே இருங்க. கொஞ்சம் வதங்கினதும் பட்டாணி அதில் போட்டு அதுவும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு வதக்கிட்டு அந்த பட்டாணியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் அதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந் அந்த காய்கறி எல்லாத்தையுமே இதில் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். நீங்கள் அப்பப்போ கலரி விட்டுட்டே இருங்க, ஏன்னா அடி பிடிக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுனால. ஸோ இப்போது இந்த காயெலாம் வேகட்டோன்னு தட்டு போட்டு மூடிட்டு சிம்மில் வச்சுருவேன் நான் யூஸ்வலாக, எந்த ஸ்பைஸும் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ கொஞ்சம் சீக்கிரமாக வேகும் அதனால். இப்போது உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு அது இல்லைனாலுமே உங்களுக்கு வந்து அந்த பச்சை மிளகாய் காரமே போதும்னா நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். இல்லை இன்கேஸ் உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேயே உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். நம்ம ஊற்றிருக்க அந்த தண்ணிலாம் நல்லா கொதித்து காய் வெ வெந்துச்சான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் சோம்பு இதில் ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறமா அதிலே கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிட்டு நல்லா கொதிக்கட்டோன்னு திக் ஆனதுக்கப்புறமா கொத்தமல்லியும் தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான், வெஜ் குருமா ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.